அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாம் இப்பொழுது இருபத்தி நான்காவது தராவீஹை நிறைவு செய்திருக்கின்றோம். குர்ஆனுடைய முப்பது ஜுசுக்களிலே இருபத்தி எட்டு ஜுசுவுகள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அளப்பெரும் கருணையினால் நாம் செய்கின்ற வணக்கங்களை ஏற்றுக்கொள்வதோடு வரக்கூடிய காலங்களில் நாட்களிலே இன்னும் அதிகமான வணக்கங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அன்பிற்கினியவர்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் இந்த மினன்னார், நரக விடுதலை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். முதல்ல நரகம் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால்தான் அதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே தான் உங்களுக்கு நரகத்தை பற்றிய சில செய்திகளை இரண்டு நாட்களாக நான் சொன்னேன். இன்னும் மூன்றாவது நாட்களாக நரகத்தை பற்றிய சில செய்திகளை நான் சொல்லிவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளையும் நாளை மறுநாளும் நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கின்ற சில வணக்க வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரி, நரகம் எப்படி இருக்கிறது, அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூதா பிஜஹன்னம யௌமைதின், மறுமை நாளையிலே நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். லஹா சபோன் அல்ஃப ஜிமாமின், அதற்கு எழுபதாயிரம் கடிவாளங்கள் இருக்கும். மா குல்லி ஜிமாமின் சபூன அல்ஃப மலக்கின் யஜுரூனஹா, ஒவ்வொரு கடி கடிவாளத்தோடும் எழுபதாயிரம் வானவர்கள் அதை இழுத்து வருவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது.
நீங்கள் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இழுத்து கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னா, உதாரணம் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றா இருந்தா, இந்த தேரு இந்த சந்தன கூடுலாம் இருக்கா இல்லையா, அதில் இழுத்துக்கிட்டு வர்றாங்கல்ல, அதை வடம் போட்டு இழுத்துட்டு வருவாங்க. வடம்னு சொல்லுவாங்க. அந்த வடக்கயிறை போட்டு இழுத்துட்டு வருவாங்க. அதை வந்து என்ன செய்வாங்க, பல பேர் சேர்ந்து என்ன செய்வாங்க, இழுத்துக்கிட்டு வருவாங்க. அந்த நரகம் என்பது மறுமை நாளையிலே என்ன செய்யறது, அது இழுத்து கொண்டு வரப்படும். அல்லாஹுடைய சன்னிதானத்துக்கு இழுத்து கொண்டு வரப்படும். கொண்டு வரப்படுகிற நேரத்திலே அதற்கு எழுபதாயிரம் கடிவாளம் போடப்பட்டிருக்கும். அந்த எழுபதாயிரம் அந்த வடக்கயிறு போடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கயிறையும் எழுபதாயிரம் மலக்குகள் இழுத்து கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பிரம்மாண்டமாக படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இரண்டாவது செய்தி, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ். அபூ ஹுரைரா சொல்றாங்க, குன்னா மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் அமர்ந்திருந்தோம். இது சமய இது சமய வஜுபனத்தன், அந்த நேரத்தில் ஒரு திடீர்னு சப்தத்தை நாங்கள் கேட்டோம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா ததரூன ஹாதா, இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் அறிவீர்களான்னு கேட்டாங்க. நாங்க சொன்னோம், அல்லாஹ் ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது என்பதாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஹஜருன் ருமிய பிஹி ஃபின்னாரி முந்து சபஈன ஹரீஃபா. இது ஒரு கல், இது ஒரு கல் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்திலே போடப்பட்டது. ஃபஹுவ யஹ்வி ஃபின்னார் இலல் ஆன் ஹத்தா இன்தஹா இலா காரிஹா. அது இப்போதுதான் நரகத்தினுடைய அடிப்பகுதியில் அடைத்திருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஏன் உங்களுக்கு இந்த ஹதீஸ் எல்லாம் ஆதாரம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பொதுவாகவே ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது என்பது ஒன்று. இரண்டாவது, மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறார். யோசித்து பாருங்கள், ஒரு கயிறை ஒரு கல்லை தூக்கி நம்ம போறோம், ஒரு கல்லை தூக்கி போட்டால் அது எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு விரைவாக அது போகும். அப்படி விரைந்து செல்லக்கூடிய கல் என்ன செய்யறது, எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் போடப்பட்ட கல் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அதனுடைய தரையை தொடுகிறது என்று சொன்னால் அதை அல்லாஹு தஆலா எப்படி படைத்து வைத்திருக்கிறார். அப்படி படைச்சாதான கோடான கோடி மக்கள் ஒண்ணு கொட்ட முடியும். நேற்று உங்களுக்கு சொன்னது இல்லையா, ஏன் அப்படி படைச்சிருக்கான் அப்படின்னா, இப்படி படைச்சாதானே போய் கொட்ட முடியும், கெப்பாசிட்டி வேணும் இல்லையா. ஒரு ஒரு லட்சம் பேர் வந்துட்டு கூடுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் இருந்தால் தான் ஒரு லட்சம் பேர் கூட முடியும்.
அப்ப அவ்வளவு பேர் குத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், போடப்பட வேண்டும் என்று சொன்னால் அப்படித்தான் அல்லாஹ் தஆலா படைத்தாக வேண்டும். அப்ப அதனுடைய ஆழம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு கல் தூக்கி போட்டால் எழுபது ஆண்டுகள் கழித்துத்தான் அதை உள்ளே போய் செய்யும், அதனுடைய அடித்தளத்தை அடையும். உங்களுக்கு ரெண்டு செய்தி சொல்லியிருக்கேன். ஒன்று கடிவாளம், ரெண்டாவது கல். மூன்றாவதாக எழுதுகிறார்கள், அதனுடைய நெருப்பின் தன்மை எப்படி இருக்கு தெரியுமா? நரக நெருப்பின் தன்மை எப்படி இருக்கும் தெரியுமா? அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபினுடைய மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ், நாருக்கும் ஜுஸாமின் சபைன ஜுஸான் மின் நாரி ஜஹன்னம். நீங்கள் பயன்படுத்துகின்ற இந்த நெருப்பு நரக நெருப்பினுடைய எழுபதிலே ஒரு பகுதியாகும் என்பதாக பெருமானார் சொன்னார். நீங்கள் பயன்படுத்துகிற இந்த நெருப்பு நரகத்தினுடைய நெருப்பினுடைய எழுபதிலே ஒரு பகுதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது போன்று அறுபத்தி ஒன்பது மடங்கு சக்தி படைத்ததான் நரகத்தினுடைய நெருப்பு என்பது. கீழே யார சொல்லலாம், அந்த நேரத்தை சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் காலது காஃபியத், மனிதர்களை அழிப்பதற்கும் எரிப்பதற்கும் இந்த நெருப்பே போதும் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அஃபுல்லில தலைஹா பித்து சாய் பித்து சாத்து வ சித்தீன ஜுஸா, போதும் தான். இருந்தாலும் கூட அல்லாஹ் இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு ஆற்றல் படைத்ததாக அதை படைத்திருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனாலதான் வரலாறுகளிலே ஒரு செய்தி எழுதப்படு எழுதப்படுகிறது. ஒரு பெரியார், ஒரு இறைநேசர் என்ன செய்யறாங்க, அவர் தன்னுடைய வாழ் தன்னுடைய வாழும் காலத்திலே அவருடைய மனது ஏதாவது பாவத்தை செய்யுமாறு சொன்னால் பாவத்தை செய்யுமாறு சொன்னால் ஒரு விளக்க பற்ற வைப்பாங்க. விளக்க பற்ற வைத்து அதன் மீது தன்னுடைய கையை காமிப்பாங்க. தன்னுடைய உள்ளங்கையை அப்படியே அது மீது காமிப்பாங்க. காமிக்கும் போது அப்படியே கை செவந்து போயிடும், பழுத்து போயிடும், சரியா? தாங்க முடிகிற வரைக்கும் காமிப்பாங்க. நல்லா ரொம்ப சூடா ரொம்ப சுட்டுச்சுன்னா எடுத்துருவாங்க. எடுத்து எடுத்து விட்டு தன்னுடைய மனதை பார்த்து சொல்லுவாங்களாம், மனமே மனமே, இந்த நெருப்பு நரக நெருப்பினுடைய எழுபதிலே ஒரு பகுதி. இந்த நெருப்பை கூட உன்னால் தாங்க முடியவில்லை என்றால் நீ எப்படி இதை விட சக்தி படைத்த அறுபத்தி ஒன்பது மடங்கு ஆற்றல் படைத்த நெருப்பை தாங்கிக் கொள்ள முடியும்?
ஏனென்றால் நீ பாவம் செய்தால் இதைவிட அறுபத்தி ஒன்பது மடங்கு சக்தி படைத்த நெருப்பிலே தான் போடப்படும். அதை எப்படி தாங்கிக் கொள்வாய்? நீ பாவம் செய்யணும்னு நினைக்கிற, பாவம் செய்யலாம், தப்பு இல்லை சொல்லுவாங்களா? பாவம் செய்யறது தப்பு இல்லை. அந்த நரக நெருப்பை தாங்குவதற்கு உனக்கு ஆற்றல் இருக்கிறதா? இந்த நெருப்பை கூட உன்னால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு சக்தி படைத்ததாக பெருமானார் சொன்னால் அதை எப்படி தாங்கிக் கொள்வாய் என்பதாக சொல்லிவிட்டு அழுகுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் அந்த நரகத்தை பற்றி அந்த அளவுக்கு பயந்தார்கள். வரலாற்றில் நிறைய செய்திகள் வருகிறது. இது மூன்றாவது செய்தி. நாலாவது செய்தியாக, நரகத்தை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறார் தெரியுமா? இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸ் வருகிறது. ஊக்கிதத்தின் நாரு அல்ஃப சலத்தின் ஃபபியல்லத். அல்லாஹு தஆலா நரகத்தை படைத்த போது ஆரம்பத்திலே ஆயிரம் ஆண்டுகள் அது மூட்டப்பட்டது. அது வெள்ளை நிறமாக முதல் ஆயிரம் வருடங்கள் மூட்டப்பட்டு அது வெண்மை நிறமானது. சும்மா ஊக்கித தல்ஃப சலத்தின் ஃபஹமரத், இது பிறகு ஆயிரம் ஆண்டுகள் அது எரிக்கப்பட்டது, மூட்டப்பட்டது. அதுக்கு பிறகு அது சிவப்பாக ஆனது, செந்நிறமானது. பிறகு ஆயிரம் ஆண்டுகள் மூட்டப்பட்டது. ஃபஸ்வத்தத், அது கருப்பு நிறமாக ஆனது. இப்போது அது இருப்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? கலுல்மத்தி சௌதா, காரிருள் சூழ்ந்த இருளை போன்றது இருப்பதாக பெருமானார் சொல்வார். கும்முன்னு இருட்டு என்ன செய்யுது? காரிருள் என்று சொன்னால் ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் கூட இல்லாமல் காரிருள் சூழ்ந்திருந்தால் அது எப்படி இருக்குமோ, முன்னால போவை போறக்கூடியவங்க யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு எப்படி இருள் சூழ்ந்திருந்தால், இரவு நேரத்திலே இருள் சூழ்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் நரகம் இருப்பதாக பெருமானார் சொன்னார். ஆக இப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் என்ன செய்றாங்க, மனிதர்கள் மட்டுமல்ல மலக்குகள் கூட பயப்படுகிறார்கள் நரகத்தை கண்டு. மனிதர்களுக்கு அதை பார்க்காதனால அதை பத்தி பயம் இல்லை. ஆனால் அதை விலகி கொண்டு இறை நேசர்கள் அழுதார்கள், பெரியார்கள் அழுதார்கள். மலக்குகள் என்ன செய்வாங்க, அதை நினைத்து பயப்படுவார்கள். ஹதீஸ்ல ஒரு செய்தி வருகிறது. அகமது என்ற கிதாபினுடைய பதிமூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் தெரிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலே பயணம் போனாங்கல்ல, போகிற நேரத்துல பார்த்தாங்க மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சிரிக்கவே இல்லை, உம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. சில பேர் உட்கார்ந்துருப்பாங்களே இல்லையா, உம்முன்னு இருப்பாங்க. அப்ப அதே மாதிரி மீகாயில் உட்கார்ந்துருக்காரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்டாங்க, மாலி லம்மரா மீகாயில் லாஹிக்கன் கத்தா, எனக்கு என்ன ஆனது, இந்த மீகாயில் சிரிக்கவே மாட்டேங்கிறாரு, அப்படியே சைலண்டா இருக்காரு என்பதாக பெருமானா கேட்டாங்க ஜிப்ரைலிடத்தில். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், அலாஹிக்க மீகாயில் முந்து குளிக்கத்தினார், நரகம் படைக்கப்பட்ட காலம் முதல் மீகாயில் சிரிக்கவே இல்லை என்பதாக சொன்னாங்க. நரகம் படைக்கப்பட்ட காலம் முதல் அதை படை அதை பார்த்து அவர் சிரிக்கவே இல்லை என்பதாக. மலக்கள் கூட என்ன செய்தார்கள், அதை நினைத்து பயப்படுகிறார்கள். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம்? ஆனால் அதை விளங்கி கொண்ட அதை விளங்கி கொண்ட இறை நேசர்கள் பயந்தார்கள், அழுதார்கள். வரலாற்றிலே வருகிறது, மைசரான ஒரு சஹாபி இருந்தார். மைசரான ஒரு சஹாபி இருந்தார். அவர் என்ன செய்வாரு, இரவு நேரத்துல படுக்கும்போது சொல்லுவாராம், என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாராம். என் தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லுவாராம். இப்படி பல நாட்கள் சொல்லும் போது அவங்க அம்மா எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. சொன்னாங்களா, ஏப்பா அப்படி சொல்ற? கத் அஹ்ஸனல்லாஹு இலைக் வ ஹதாக்கல் இஸ்லாம், அல்லாஹ் உனக்கு எந்த குறைவும் இல்ல, அல்லாஹ் உன்னை படைச்சிருக்கான், இஸ்லாத்திலே இஸ்லாத்தின்படி வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான், ஒண்ணு உலகம் சார்ந்த குறையும் இல்லை, உன்னை இஸ்லாத்தில் அல்லாஹ் உன்னை பிறக்க வைத்திருக்கிறான், பிறகு ஏன் வந்து இப்படி சொல்ற? ஏன்னா எங்க அம்மா பெறாம இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன் என்பதாக அவங்க சொல்லுவாங்களாம். சூரா மரியம் பத்தொன்பதாவது சூறாவுடைய எழுபத்தி ஓராவது வசனத்தை ஓதி காண்பித்தவங்க சொல்லுவாங்க, வயிம்மின்கும் இல்லா வாரிதுஹா கான ரப்பி ஹத்ம மக்தியா. அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகின்றார், சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய எல்லா மக்களும் நரகத்தின் மீது போடப்பட்டிருக்கிற சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய நீதி இது. போகக்கூடிய எல்லாருமே சிராத்தல் முஸ்தகீம் வேற எங்கும் இல்லை, அந்த பாலத்தை கடந்துதான் என்ன செய்ய வேண்டும், எல்லா சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நீதி. காலலா ரப்பிக ஹத்ம மக்தியா, இது அல்லாஹ்வுடைய முடிவான தீர்மானம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றார். எனக்கு பயமாக இருக்கிறது, அந்த பாலத்தை நான் கடந்து விடுவேனா என்ற பயமாக இருக்கிறது, அதனாலதான் நான் கேட்கிறேன், நான் பெறாமல் இல்லையா, பிறக்காமல் இருந்தால் நன்றாக இருக்குமே செஞ்சாங்க அவங்க சொல்லுவாங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் அதை நினைத்து என்ன செஞ்சாங்க, அழக்கூடியவர்களாக இருந்தாங்க, தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அதனால என்ன செய்தோம், நாமும் அந்த நரகத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தை துவா செய்ய வேணும். அது மாதிரி நரகத்தை விட்டு பாதுகாக்கிற சில வணக்கங்களை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை நாளை மறுநாள் நாளைக்கு நான் சொல்றேன். அந்த காரியத்தை நான் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். கேட்டதை கண்டுபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி.